அழகா வச்சிருக்க. அடடடடா, ச்சே, மாடுனா மாடு, இதான்டா மாடு. அநாயமா இதே ஃபர்ஸ்ட் பிரைஸ் நினைக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
பாரு, மாடுக்கு மாடு கரெக்டா வரைஞ்சு அதுக்கு ஒரு மேல பாரு, திமில்லாம் பாத்தீங்களா? காளை மாடு ரெண்டே காலு தான். ரெண்டு காலுக்கு நடுவுல உதயசூரியன் உதிச்சிருக்கு அப்படி ரவுண்டா.
I don't care.
அநாயமா பின்னாடி அது வாளா கரும்பான்னு தெரியல. ஒருவேளை கரும்பை வாளா முட்டு கொடுத்துருக்கும் போல. இதுதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்திருக்கு. இங்க வா, டாலர்லாம் போட்டிருக்கு மாடு.
எப்படி அனுப்பிதான் பண்ணுனேன் பாருல.
அடடடா, கொம்பு பாரு, மொத்தம் 3 கொம்பு. அநாயமா இவங்க பல வருஷமா அந்த கோல போட்டியில வின் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க போல.
அந்த சேர் பண்ணுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
சரி, அடுத்ததா பாருங்க, வீட்டு பொங்கல். வீட்டு பொங்கலுக்கு பொங்கல் வந்து எப்படி வச்சிருக்காரு பாத்தியா? சே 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 சே,
உங்களுக்கு மனச்சாட்சி இல்லையில. ஏ பேயில போவான்ல, கொள்ளையில போவான்ல.
அடடடடா, இவன் தான்டா கிரியேட்டிவ். அக்கு அழகுபடுத்திருக்கானே. இங்க பாரு,
எப்படி
பொங்கல் எல்லாரும் அந்த காலத்துல எல்லாம் அடுப்புல விறகு வச்சுதான் பொங்கல் வைப்பாங்க. அதெல்லாம் சரியா வராதுன்னு மாத்திட்டான் பாரு. சிலிண்டரு ஸ்டவ்,
எவ்வளவு
ஸ்டவ் வச்சு அழகா சிலிண்டரு வயர் அந்த அளவுக்கு இழுத்துட்டு வந்திருக்கான் பாருங்க. பத்தாவது சிலிண்டரு வரைஞ்சு விட்டான். சிலிண்டரு வரைஞ்சு அதுல இண்டன்னு பேர் ஓட்டான் பாரு.
வெறி கொண்டுருவேன் நான்.
அடடா, சரியான கிரியேட்டிவிட்டா. எந்த கரும்பு பாரு, இப்படி வளைஞ்சு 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 நல்லா பெருங்கரும்பா இருக்கும் போல வரைஞ்சு விட்டுருக்கான் பாரு. ஸ்டவ்வு அது ரெண்டு பாரு, ரெண்டு ஆஃப் பண்றது ரெகுலேட்டரு இதுல ஸ்டவ்ல கரெக்டா கொண்டாந்து அந்த வயரிங்லாம் பண்ணியிருக்காங்க. கரெக்டா கொண்டாந்து இண்டல்.
நல்லா கேட்டுக்கோ, இத்தோட அவ்வளவுதான்.
நல்ல வேலை இன் பாரு, அவன் வீட்டில் என்ன யூஸோ இன்டர்ன் போட்டான். பாரத் யூஸ் பண்ணியிருந்தா பாரத்னு போட்டிருப்பேன். பாராட்ட வேண்டியது. இதை நம்ம பயிலுக்கு போகலாம். இவர் அழகா வரைகிறான்ப்பா. ச்சே,
அடேங்கப்பா, அவனை தவிர வேற எவனாலுமே பண்ண முடியாது.
ரெண்டு காலு தான் மனுஷன் மாதிரியே, மனுஷனு மனுஷன் மாதிரி பாதிக்கிறான் அவன் மாடை. அதனால தான் ரெண்டே ரெண்டு கால் வச்சிருக்கான்.
என்ன மனுஷன்
பாரு, ஏதோ மாடு குறை மாத்த இதுல பிறந்திருக்கும் போல. கொஞ்சம் கோடு கோலப்பொடியை வச்சு எல்லாம் குறையிலேயே வரைகிறாங்க. அடடா, கரும்புக்கு மூணே மூணு இலை. ச்சே, அத எலிய பேஸ் பண்ணி வரைஞ்சிருக்கான்.
அதான் வர்கீஸ்.
எலியோடைய பாடியில வந்து மாடு வச்சா எவ்வளவு அருமையா இருக்குமோ அப்படி பேஸ் பண்ணி வச்சிருக்கேன். பரவாயில்ல, நல்லா வரைஞ்சிருக்கேன். இது எனக்கு லாஸ்ட் பரிசு கொடுக்கலாம்.
ஓ, அப்படியா விஷயம்.
இது நம்மாளு. இது மிக திறமை வாய்ந்தவன் வரைஞ்சது. ஒரு மாடு 2 மாடுலாம் வரையக்கூடாதுன்னு ஒரு ஃபேமிலியே வரைஞ்சிருக்கான்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அவன் வாசல் வீட்டு வாசல்ல மட்டும் வரையல, மொத்தமா அந்த 2-3 வீட்டை வாடகைக்கு எடுத்து வாசலை ஃபுல்லா பாரு, மாடு, பெண் மாடு, காளை மாடு, கண்ணுக்குட்டி எல்லாமே வரைஞ்சிருக்கேன். ஏன்னா மாடை மட்டும் வரைஞ்சா அதுவும் பொங்கல் கொண்டாடும்ல, அதனால குழந்தை குட்டியோட வரைஞ்சிருக்கேன். பாராட்டக்கூடியது. இந்த இதுல வந்து உங்களுக்கு எந்த கோலம் பிடிச்சிருந்துச்சோ அந்த கோலத்துக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுங்க. ஆனா அன்னைக்கு ஈவினிங்கே கலெக்டர் வந்து கொடுத்துருப்பாப்புல. இது வந்து ஒரு மாட்டு கோலம். அதாவது மாடு கோலம் இல்லை, இது ஆனந்தராஜ் கோலம். அதாவது ஆனந்தராஜோடைய ஃபேனா இருக்கும் போல அந்த பொண்ணு. ஆனந்தராஜ் அப்படியே பேஸ் பண்ணி இந்த கோலத்தை வரைஞ்சிருக்கு.
உனக்கு இருக்கு வீட்டுக்கு பேசிக்க.
என்ன கொம்பு மட்டும்தான் ஆனந்தராஜுக்கு இல்லை, பாக்கி எல்லாம் இருக்கு. ஆனந்தராஜோட அதே கண்ணு, ஆனந்தராஜோடைய அதே முக சேஃபு. அதுல அந்த அம்மா மாடா இருந்தாலும் அதுக்கு வந்து லிப்ஸ்டிக் வச்சு அழகு வச்சு பாரு. அந்த பொண்ணுக்கு கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்கணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
என்ன அழகு பாரு, 2 பக்கம் கரும்பு, நடுவுல மாடு. அடுத்து பார்த்தீங்களா, எல்லாரும் வந்து அரிசி மாவுல கோலம் போடுவாங்க, கோலப்பொடியில கோலம் போடுவாங்க.
உண்மை.
ஆனா இவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா டிஃப்ரெண்டா திங்க் பண்ணிருக்காரு. என்ன பொங்கலோ அதை வச்சு பேஸ்ட் பண்ணி தான் நம்ம கோலம் போடணும்னு மாட்டு சாணியிலேயே கோலம் மாட்டு சாணியிலேயே மாடு வச்சிருக்காரு.
எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
எல்லாரும் மாட்டு சாணி பார்த்துருக்கீங்க, சாணி மாடு பார்த்துருக்கீங்களா? இத சாணி மாடு எப்படி பாரு, எங்கேயோ புறக்கி அப்ப போட்ட சாணியை புறக்கிட்டு வந்து அந்த சாணிக்குள்ளேயே மாடு வரைஞ்சு பாரு. அவ்வளவு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு திங்க் பண்ணி இந்த மாடை போட்டிருக்காப்புல. ஆனா இவர் தான் செகண்ட் பரிசு வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பொய் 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 பொய்.
அடுத்து பார்த்தீங்களா, அழகா மாடுலாம் அழகா இருக்குங்க, அதுல எந்த குறையும் கிடையாது.
சரி,
மாட்டுல வந்து எந்த குறையும் கிடையாது. அழகா வரைஞ்சிருக்காப்புல. கொம்புல 2 பூ வச்சிருக்காப்புல. அதாவது இப்ப வந்து மாடு சும்மா கயிறு இல்லாம விட்டாவே ஓடி போயிருது. ஏன் சும்மா நிக்கிற மாடை கூட புடிச்சிட்டு ஓடிடுறாங்க. கோலத்துல போட மாடா இருந்தாலுமே அந்த மாட்டுக்கு உயிரா நினைச்சு அவர் கோலம் போட்டிருக்காப்புல. ஓடி போயிரும் சொல்லி அதுக்கு ஒரு கயிறை கட்டி, அந்த கயிறை வந்து கோலத்திலேயே கம்பு போட கிடையாது, ஒரிஜினல் கம்புல கட்டியிருக்காரு பாரு.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
தெரிகிறதா?
எப்படி விவரமான என்ன ஏகப்பட்ட மாடு ஓடி இருக்கும் போல வீட்டுல. அப்ப இயற்கையா வரைஞ்சிருக்காருங்க. கம்புல கயத்தை கட்டி பொங்கல் போட்டு பொங்கு இந்த பக்கம் கல் அந்த பக்கம் போட்டிருக்காப்புல. ஸோ இவருடைய கிரியேட்டிவிட்டியை வந்து நம்ம பாராட்டணும்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
அழகா இருக்கப்பா. அடுத்து பாரு, அடுத்தது பொங்கல் விளையாட்டு ஒரு 4-5 விளையாட்டு வச்சிருக்கிறேன். அதுல எந்த விளையாட்டுங்கிறத நீங்க பாருங்க. <laughs> எவ்வளவுதோ போட்டி எல்லா பொங்கலும் பார்த்துருப்பீங்க. இந்த போட்டி நீங்க பார்த்துருக்கீங்களா?
அத பத்தி மட்டும் தயவு பண்ணி யாரும் கேட்காதீங்க.
பார்த்துருக்கவே மாட்டியா. இதுல பயங்கரமா விளையாடுவாங்க. இங்க பாரு, ஆப்பு ஆஃப் ஃபுல்லு, ஆமா ஃபுல்லா ஆப்பா தெரியல, தொங்க விட்டு எல்லாரும் வந்து சட்டியை மேலே கட்டி உரி அடிக்க தான் அடிக்க சொல்லுவாங்க. நம்மளுக்கு வித்தியாசமா, ஏன்னா அதில் கேர்லெஸ்ஸாக விளையாடுவாங்க, அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நம்மளால எவ்வளோ அழகா பாட்டில் கட்டி அந்த பாட்டில் அடிக்க வரான் பாரு, எப்படி வரான் பாருங்க. அடடா
வெரி குட்ரா. அது எப்படா என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ.
வாரு, அதுல கண்ணோட்டத்துல கரெக்டா இருக்கான். இவாரு எவ்வளவு நேக்கா அழகா ஸ்டெப் எடுத்து வச்சு வரான் பாருங்க. ஒரு மிஸ் தப்புச்சுன்னா சரக்கு போச்சு. பாரு, அவனுடைய அந்த ஸ்மெல் வச்சு போறான் போல. பாரு எவ்வளவு நுணுக்கமா அந்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறான் பாத்தீங்களா? ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனிக்கிறான். அருள் அருள் பாரு, பாக்குறேன், அந்த இதை கேட்கிறேன், அந்த ஒளியின் அலையை கேட்டு கோட்டுக்கு நேரா போகிறேன். இவன்
கதையாக்குது இது.
அநாயமா அவன் பிடிச்சிருவேன். ஏன்னா வெறி கொண்ட சரக்காலனா இருப்பான் போல. மேல் நோக்கி பார்க்குறேன். எவ்வளவு ஒரு நுணுக்கமா அப்படி ஒரு துல்லியமா அந்த விளையாட்டை விளையாடுறான்னா அவன் எவ்வளவு பெரிய
வாங்கடா.
அடடா இவாரு சரியான டேலண்டா இருப்பான் போல. இங்க பாரு, ஆஹா மிஸ் பண்ணிட்டானே. அதாவது ஃபுல்லா அவன் எடுத்தானா இல்லையான்னு எனக்கும் தெரியல. நானும் சத்தியமா எல்லா பக்கமும் தேடி பார்த்தேன். ஆனா இவனோட விளையாட்டு தீவிரத்துல அவன் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். அடுத்த விளையாட்டை பாரு, பொண்டாட்டி புருஷனை தூக்கிட்டு ஒரு வளையத்துக்குள்ளே நடக்கணும். அடடா
ஐயோ,
டான்ஸ் வேற ஆடணும். இவாரு இப்படிப்பட்ட விளையாட்டு இருந்தா எல்லா மனைவி மாரும் விளையாடலாம்.
பயப்படாத, பயப்படாதடா.
ஆனா இந்த மாதிரி புருஷனா இருக்குன்ட்டு தூக்கிருச்சு. இது வெயிட்டான புருஷனா இருந்தா என்ன பண்றதுன்னு தெரியல, கலந்துக்க முடியாது. இந்த விளையாட்டு இங்க பொங்கலுக்கு விளையாண்டியெல்லாம் இல்லையான்னு தெரியல. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது விளையாட்டு பார்த்துருக்கேன். மாமன் மகன் மேல தண்ணி அள்ளி ஊத்துறது, மஞ்சள் தண்ணி. அந்த புள்ள மாமன் மேல மச்சான் மேல தண்ணி அள்ளி ஊத்துறதுன்னு. ஆனா எனக்கு தெரிஞ்ச இந்த விளையாட்டு இப்போ இல்லை. ஆனா எங்கேயோ ஒரு பக்கம் இந்த விளையாட்டு இருக்கு. இதை நம்ம பக்கமெல்லாம் இப்போ எங்க பக்கமெல்லாம் இந்த மாதிரி தண்ணி அள்ளி ஊத்துனீங்கன்னா யூடியூப் கேஸ் கொடுத்துருவாங்க. போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போய் தண்ணி அவங்க ஊற்றி அடிப்பாங்க.
எப்பனே சொல்லவே இல்ல.
அதனால இந்த இதெல்லாம் இல்லை.
ஆனா இருக்கு, எங்கேயோ இருக்கு போல விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லா பக்கமும் கொண்டு வரணும். இப்ப திரும்பி பார்த்தாவே அடிக்கிறாங்க. தண்ணியெல்லாம் அள்ளி ஊத்தி துரத்துனோம்னா பெண்கள் அராஜகம், மாநாடு, மீட்டிங் சொல்லி சோழியை முடிச்சு விட்ருவாங்க.
உன் சாவாசமே வேணாம் போடி.
இங்க பாரு, அழகா இருக்கு. அந்த மாதிரி இரு மாதிரிலாம் இருந்தா நம்மளுக்கு முதல்ல அத்தை மகளே இல்லை. எங்கிட்டு ஊத்துற தண்ணி அத்தை மேலதான் ஊத்தணும்.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
அதனால இந்த விளையாட்டு உங்க ஊர்ல இருந்தா நீங்க ஜாலியா சந்தோஷமா விளையாடலாம்.
இப்பொழுது திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆறாவதாக நடந்து கொண்டிருக்கும் சாணி எறிதல் போட்டியில் ஒரு பக்கம் மாமியாரும் மறுபக்கம் மருமகளும் தங்களுடைய
அடுத்ததாக பாத்தீங்கன்னா இது பயங்கரமான போட்டி. எப்போ இந்த போட்டி எவனும் பார்த்துருக்க மாட்டியா. அது போட்டி என்ன போட்டினா பாருங்க,
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான்.
அன்பை பாசத்தை ஒரு வருஷமாக அடக்கி வைத்த வெறியை, அன்பு வெறியை சாணியாக உருண்டை பிடித்து அவரவர்கள் மாமியார் மேலேயோ இல்லை அடுத்த மாமியார்கள் மேலேயோ எறிந்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
சாணி எறியும் போட்டி. யாருக்கு? மாமியாவுக்கு மருமகளுக்கு. மற்றவங்க பார்வைக்கு தான் இந்த சாணி எறியும் போட்டி. ஆனா எரியிற அவங்கள பொறுத்த வரைக்கும் பல நாள் கனவு, வெறி தடி.
இந்த போட்டியில் யார் ஜெயிப்பார்கள் என்று சற்று நேரத்தில் தெரிந்துவிடும்.
அதாவது அன்னைக்கு போட்டிக்கு ரெண்டு பேரும் பழித்து
இந்த போட்டிக்கு நமக்கு சாணி வழங்கிய காளமாடு மாடுக்கு மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எப்படிலாம் கண்டுபிடிச்சு இந்த விளையாட்டை வச்சிருக்கான் பாரு. சாணி எறிகிற போட்டி, மாமியா மருமக மேல எரியறது, மருமக மாமியா மேல எரியறது.
இப்பொழுது திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆறாவதாக நடந்து கொண்டிருக்கும் சாணி எறிதல் போட்டியில் ஒரு பக்கம் மாமியாரும் மறுபக்கம் மருமகளும் தங்களுடைய அன்பை பாசத்தை ஒரு வருஷமாக அடக்கி வைத்த வெறியை, அன்பு வெறியை சாணியாக உருண்டை பிடித்து அவரவர்கள் மாமியார் மேலேயோ இல்ல அடுத்த மாமியார்கள் மேலேயோ எரிந்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நல்ல வேளை கல் எறிதல் போட்டி வச்சிருந்து வைக்கலையா அவன், அன்னைக்கே எல்லா சோழியும் முடிச்சிருப்பாங்க. இங்க பாரு, மாமியா தான் ஜெயிக்கும் போல. ஏன்னா அவங்களாம் பல நாளா சாணி எறிகிறவங்க, மருமக புதுசுதான், அதனால ஒன்றும் செய்ய முடியாது.
இந்த போட்டியில் யார் ஜெயிப்பார்கள் என்று.
ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.